ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ் டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஸ்ட்ரெயிட்டாக கோயம்புத்தூர் போகிறத விட்டுட்டு இங்கே அம்மா அவர்கள் டைமை கருதி ஒரு சின்ன ஒரு வாழ்த்துரை சிறப்பாக பேச அன்புடன் அழைக்கிறேன்.
சரி, ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடுறேன்.
ஆ சரி.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேங்க. இங்க தலைமை தாங்க வந்திருக்கும் ஐயா அவர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. நான் இப்ப நான் எண்களை எண்களை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். எண்கள் தான் வந்து பாத்துட்டீங்கன்னா உலகத்தை ஆளுகிறதுங்க. ஏன்னா நம்ம ஜோதிடத்திலேயே வந்து பாத்துட்டீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகங்கள், அதுலயே எண்கள் வந்துருச்சு இல்லைங்களா? இப்ப பிறந்த உடனேயே பாத்துட்டீங்கன்னா பிறக்கறதுக்கு முன்னாடியே அம்மா ஹாஸ்பிட்டல் போகும்போதே ஒரு டோக்கன் எல்லாம் போட்டுறாங்க. எல்லாத்துலயுமே எண்கள் தான். இப்ப நம்ம வந்து ஆஹ் பாத்துட்டீங்கன்னா PAN card, Aadhaar card, bank account number, passport, அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா வண்டி நம்பரு, மொபைல் எண்ணு, டோர் நம்பரு, எல்லாத்துலயுமே எண்கள் தான் இருக்கு. எண்கள் இல்லாம நம்ம இல்ல. காலையில எந்திரிச்சதுல இருந்து நம்ம முதல்ல என்ன பாக்குறோம்? டைம் பாக்குறோம். அப்போ அப்ப இருந்தே நம்ம எந்திரிக்கிறதுல எந்திரிச்சதுல இருந்தே பாத்தீங்கன்னா நம்மளை ஆள்றது எண்கள் தான். இப்போ எண்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா எண்களை வச்சு எப்படியெல்லாம் வெற்றி அடையலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஒன்பது கிரகங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா எப்படி கோயில் இருக்கோ, ஆஹ் தானியங்கள் இருக்கோ, அதே மாதிரி கிர அந்த கிரகங்களுக்கு ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான எண்களும் இருக்கு. அந்த எண்களுக்கு வந்து ஆகர்ண ஆகர்ஷண சக்தியும் இருக்கு. அப்போ அந்த எண்ணை பயன்படுத்தி நம்ம எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா தொழில்ல தடை இருக்கும். தொழில்காரகன் யாரு? சனி பகவான். அப்போ அப்போ அந்த சனி பகவானோட எண்ண தொழில பிரச்சனை இருக்கிறவங்க போன் நம்பர்லயே வராதுங்க. அதே மாதிரி ஒரு தன தடை இருக்கு, பணப்பற்றாக்குறை இருக்கு, தடத்தை கொடுக்கறவங்க யாரு? குரு பகவானும் ஆஹ் சுக்கிர பகவானும். அந்த எண்கள் கண்டிப்பா அவங்களோட போன் நம்பர்லயோ வண்டி நம்பர்லயோ கண்டிப்பா வராது. ஒருத்தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்ல, அப்ப குழந்தைக்கு உண்டான எண் எது? குரு பகவான். அந்த எண்ணு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வராது. நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க, நான் பார்த்ததுல இல்ல, சரிங்களா? இந்த மாதிரி வந்து பாத்துட்டீங்கன்னா அப்ப அதுக்குண்டான எண்ணை நம்ம பயன்படுத்தும் போது எந்த எந்த பாவத்துல அந்த காரகத்துவம் பா பாதிக்க மறுக்கப்படுதோ அதை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம வெற்றி அடையலாம், சரிங்களா? இது வந்து உதாரணத்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா, ஒரு பெண்ணு வந்து என்னை தேடி வந்தாங்க. அந்த பெண்ணு காதல் திருமணம் பண்ணி இருக்கிறாங்க. அந்த பெண்ணோட கணவர் வந்து பாத்துட்டீங்கன்னா வீட்டுக்கு எல்லாம் வாங்கி போட்டுருவாரு. அவர் நாலு ஜிம் வச்சிருக்கிறாரு. என்ன வருமானம் வருதுன்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது. வீட்டுக்கு ஒரு வே வேலை செய்யறக்கெல்லாம் ஆள் வச்சிருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு கையில நூறு ரூபாய் கூட கொடுக்க மாட்டாரு. நைட் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வருவாரு, காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு போயிருவாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னு அந்த பொண்ணுக்கும் தெரியாது. இப்படியே போயிட்டு இருந்திருக்குது. இந்த பொண்ணு ஒரு ஒரு கட்டத்துல ஒரு ஒரு விரக்தி மனநிலைக்கு போயிருச்சு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மாவும் இல்லை. அப்போ என்ன பண்றதுனே தெரியலமா, சொல்லி அழுகிறதுக்கு ஆள் இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லுச்சு. அப்போ அந்த பொண்ணோட மொபைல் எண்ணில நான் பார்க்கும்போது எழுபத்தி ஆறு இருந்துச்சுங்க. எழுபத்தி ஆறுனா எப்படி என்னன்னா அவங்க ஒரு ஒரு திருமண பந்தத்தோட முறிவு ஏற்பட்டுருங்க. அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னா, மொபைல் எண்ணில ரெண்டாம் இடத்துலயும் குடும்பஸ்தானத்திலையும் நாற்பத்தி ரெண்டு அமைச்சு கொடுத்தேன். இப்ப அந்த பொண்ணுக்கு அந்த கணவர் என்ன பண்ணாரு, இது நான் இது மாத்தி கொடுத்த உடனே உடனே நடந்துருமானா எப்படி நடக்கும் அப்படின்னா அவங்க மனநிலை மாறுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க மனநிலை மாறும். அப்புறம் அந்த அவரோட அந்த பொண்ணோட கணவர் வந்து நீ எனக்கு வேணா அந்த பொண்ணு சொல்லியிருக்குது, நம்ம இந்த மேடத்துக்கிட்ட பாக்கலாம், நீங்க தான் சொல்றீங்கல்ல ஜிம்ல அந்த அளவுக்கு வருமானம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி இருக்குது. அவரும் வந்து சரி பாக்கலாம்னு ஆன்லைன்ல பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் மாத்தி கொடுத்துட்டேன். மாத்தி கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா அவருக்கு நான் வந்து நாற்பத்தி ரெண்டு வச்சு கொடுத்துட்டேன். நாற்பத்தி ரெண்டு வச்சு வச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அவரோட மனநிலை மாறி அவர் என்ன சொன்னாருன்னா, என்னோட நான் எந்திரிச்சு சொன்னேன் அந்த பவர்கிட்ட, உங்களுக்கு இப்ப தொழில் சரியா இல்லைங்களா, உங்க மனைவி பேர்ல பண்ணுங்க சிறப்பா இருக்குன்னு சொன்னேன். உடனே அவர் வந்து என்னன்ட்டாரு, ஓ மனைவி பேர்ல பண்ணா சிறப்பா இருக்குமா, அப்ப அவங்க பேர்லயே நான் அக்கௌண்ட்ல எல்லாம் பணம் போட்டுடலாங்களா, அவங்க பேர்லயே ஆரம்பிச்சிட்டுமான்னு அவருக்கு அவங்க பேர்லயே ஆரம்பிச்சுட்டாரு. இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா எவ்வளவு இப்ப அந்த பொண்ணு டெய்லியுமே அவங்களோட ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்குது. இப்ப அவர் கூடவே அந்த மனைவி கூடவே இருக்கிறாங்க. இப்ப அவங்களோட குடும்பத்துல ஒரு மாற்றம் வந்துருச்சுங்களா? அப்போ வந்து என்ன என்ன நம்மளுக்கு மறுக்கப்படுதோ அந்த எண்ணெய் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இதே மாதிரி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு பையன் வந்து பாத்துட்டீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தொழில் ஸ்தானத்துல இருபத்தி மூணு இருக்குதுங்க. அப்ப வந்து என்னை வந்து பார்த்துட்டு, மேடம் எனக்கு வந்து போற இடமெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, எதை எடுத்தாலும் ஒரு ஏதோ ஒரு தண்ட செலவாகுது, ஏதோ ஒண்ணு நடந்துட்டே இருக்கு, யாரு கூட போனாலும் சண்டை வந்துருது, இப்படி எல்லாம் அந்த பையன் சொல்லும் போது அந்த பையனுக்கு நான் என்ன பண்ணேன்னா முப்பத்தி ரெண்டு மாத்தி கொடுத்தா தொழில் ஸ்தானத்துல. அப்ப அந்த மாத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ஐடி ஃபீல்ட்ல நாப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடைச்சிருக்கு, பெங்களூர்ல கிடைச்சிருக்கு. அப்ப அந்த பையன் வந்து என்னை பார்த்துட்டு ஸ்வீட் எல்லாம் கொடுத்து எனக்கு எங்கிட்ட வந்து பார்த்துட்டு அவர் போனாரு. அப்போ நம்மளுக்கு என்ன வேணுமோ கண்டிப்பாக எல்லாத்தையும் நம்ம வந்து மாத்தும் போது கண்டிப்பாக நம்ம வெற்றி அடையலாம். இப்போ ஒரு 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 அரசு அதிகாரி அவர் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவருக்கு சொத்து எங்க இருக்குது? கொடைக்கானல்ல இருக்கு. அவர்னால விற்க முடியல.
பத்து வருமா பத்து வருடமா முயற்சி பண்றாரு, விற்க முடியல. அப்ப வந்து இப்படிதான் யூடியூப்ல பார்த்துட்டு என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. அப்ப அவருக்கு நான் வந்து தொழில் ஸ்தானத்துல அவருக்கு இருந்த எண்ணு வந்து பாத்துட்டீங்கன்னா தொண்ணூத்தி நாலு. அப்ப இந்த தொண்ணூத்தி நாலை வந்து நான் என்ன பண்ணனேன் அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பதா நான் மாத்தி கொடுத்தேன். அவருக்கு வந்து இப்ப மூணு கோடி ரூபா சொத்து, ஒரு டிஎம்கேல இருக்கிற ஒரு ஒருத்தர் தான் அவர் வந்து அந்த சொத்தை வாங்கி இருக்கிறாரு. இப்ப வந்து அவரோட ஊரு தாராபுரத்துல அவர் வீடு கட்டிட்டு இருக்கிறாரு. அப்போ சொத்து ஸ்தானத்தை நாலாம் இடத்தை பலப்படுத்தணும்னா கண்டிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். சொத்து வாங்கணும்னாலும் கண்டிப்பா வாங்க முடியும். சரிங்களா? அப்போ இன்னொருத்தர் வந்து பாத்துட்டீங்கன்னா அவரு இங்க வந்து பாத்துட்டீங்க இந்த திருப்பூர்ல வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் அவருக்கு வந்து தொழில் ஆரம்பிச்சு மூணே மாசத்துல முப்பது லட்சம் லாஸ். அவரோட ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் கெட்டு கிடக்குது இதுலயே ஜாதகத்திலேயே. அதே மாதிரி அவரோட போன் நம்பர்லயே அப்படிதான் இருந்துச்சு. அப்ப அவருக்கு நான் பார்த்து மாத்தி கொடுத்தேன். அவ மாத்தி கொடுக்கும் போது அவருக்கு வந்து இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா பதினஞ்சு லட்சம் வந்து அப்பவே மாத்தி கொடுத்து ஒரு மாசத்துலயே வெளியே நின்ன காசு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எல்லாம் வந்துருச்சு. இன்னொரு பதினஞ்சு லட்சம் மட்டும்தான் வெளியே நிக்குது. அப்ப வந்து என்னன்னா அப்புறம் என்னோட என்ன எங்கிட்ட என்ன கேட்டாருன்னா, சார் இந்த இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நண்பர்களோட சேர்ந்து நீங்க பிசினஸ் பண்ணீங்கன்னா சரிப்பட்டு வராதுன்னு சொன்னேன். இப்ப வந்து அந்த நண்பர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து தனியா பண்ணலான்ட்டு இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ நம்ம காரியமெல்லாம் வெற்றி ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை அந்த என்ன நடக்கணுமோ அந்த எண்ணெய் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வெற்றி அடையலாம். சரிங்களா? உங்களுக்கெல்லாம் வந்து பணம் வேணுமா? எந்த நேரம் எந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? யாருக்காவது வேணுங்களா? யாருக்குமே வேண்டாங்களா? மணிக்கு என்ன வருங்க? எம்ஓ என்இ ஒய் என்ன வருங்க? கூட்டு எண் தெரியுமா? எம்னா ஓ, எம்னா நாலு, ஓனா ஏழு, என்னன்னா அஞ்சு, ஈனா அஞ்சு, ஒய்னா ஒண்ணு, கூட்டினா இருபத்தி ரெண்டு வருதுங்களா? இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்க என்ன தொழில் ஆரம்பிச்சீங்கனாலும் சரி, இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன பண்ணீங்கனாலும் சரி, உங்க நீங்க ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறீங்க, தொழில் ஆரம்பிக்கிறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு வாடிக்கையாளர் வருவாங்க, நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க, பணம் கண்டிப்பாக சேரும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? இது வந்து இந்த எண் பாத்துட்டீங்கன்னா நம்ம எதுல வேணாலும் நம்மளுக்கு தேவையானது கண்டிப்பா எதுல வேணாலும் வெஹிக்கிள் வண்டி நம்பர்ல, போன் நம்பர்ல, ஏடிஎம் நம்பர்ல, ஜிபே நம்பர்ல, எதுல வேணாலும் நம்மளுக்கு கொண்டு வந்து வெற்றி கண்டிப்பாக அடையலாம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா ராஜா சங்கர் ஐயாவுக்கு என்னோட வணக்கத்தை நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. நானு
ரொம்ப சிறப்புங்கம்மா.
Phone number nine seven four two nine five six four eight zero தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி அஞ்சு அறுபத்தி நாலு எண்பதுங்க. நன்றி நன்றி. நீங்க அனை இப்ப ஐயா சொன்னாரு, நம்ம சின்ராஜ் ஐயா சொன்னாரு, அவர் ஒரு மாநாட்டுல, சூலூர் மாநாட்டுல நான் பார்த்தேன். ஆஹ் சாயந்தரம் எல்லாரும் போயிட்டாங்க, நாங்களும் கிளம்புறோம். அப்ப கிளம்பும்போது ஐயாட்ட போய், ஐயா நான் இப்ப கிளம்புறேங்க ஐயான்னு சொன்னேன். அன்னைக்கு தான் நான் என்னை அவரை பரிச்சயமானாரு. அவரு என்ன இவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்டீங்கன்னு கேட்டாரு சாயந்தரம். நான் வந்துட்டு சொன்னேன், நானும் விடுவேனா? நான் வந்துட்டு என்ன சொன்னேன், சார் நைட்டுக்கு யாராவது சாப்பாடு போட்டாங்கன்னா சிவனே இங்கேயே இருந்து சாப்பிட்டு இருந்துக்கலாங்க சார், போட மாட்டாங்களா அதனாலதான் கிளம்பிட்டேங்க சார்னு சொன்னேன். ரொம்ப ப இனிமையா பழகக்கூடியவர், நம்மளுக்கெல்லாம் ஒரு குருமாரா கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அதாவது நானே வந்து பாத்துட்டீங்கன்னா நாலு தடவை சொல்லி கொடுத்தாதான் என் மண்டையில ஏறும். நானே பேசும்போது நீங்க எல்லாருமே அடுத்த மேடைகளை கண்டிப்பா நீங்க எல்லாம் வந்து பேசணும், பேச பேச வந்துரும். ஐயா இன்னைக்கு சொன்னாரு, எல்லாரும் அதை கடைபிடிங்க, கண்டிப்பா எல்லாரும் ஜெயிக்கலாம். ஆஹ் இங்க வந்திருக்கும் சகோதர சகோதரிகள் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக எல்லாரும் ஜெயிக்க முடியும். எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.